Hey guys, welcome to my channel. உங்கள் ஸ்கேன் ரிப்போர்ட் பார்த்துட்டு அம்னியோடிக் ஃப்ளூயிட் கம்மியாக இருக்குன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். எனக்கு வந்து டாக்டர் சஜஸ்ட் பண்ண ஒரு சாஷே பற்றி நான் பின்னாடி வந்து சொல்லியிருக்கேன். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ நம்ம பேபியை சுற்றி உள்ள நீர் தான் வந்து பனிக்குட நீர். பேபி வந்து இதில் தான் சர்வைவ் ஆகும். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேபி வந்து தண்ணி குடிச்சிட்டு அது பாஸ் பண்ணுற யூரின் தான் அதை வந்து சுற்றி இருக்கும். ஸோ யூஸ்வலாகவே உங்கள் ஸ்கேன் ரிப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஏஎஃப்ஐ வேல்யூன்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதாவது அம்னியோட்டிக் ஃப்ளூயிட் இண்டெக்ஸ். இது வந்து எயிட்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளே இருக்கலாம். சப்போஸ் அது கீழே போச்சுன்னா தான் லோ வேல்யூன்னு சொல்லுவாங்க. இப்போ என்னோட ஸ்கேன் ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா அதில் டென் பாயிண்ட் ஒன் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட எயிட்க்கு க்ளோஸராக இருக்குது இந்த டென். ஸோ லோவர் சைடில் இருக்குன்னு டாக்டர் எனக்கு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது சம்மர் சீசன்னால நம்ம நல்லா டீஹைட்ரேட் ஆகிடுவோம். அதனால நல்ல இளநீர், இந்த நீர்ச்சத்து உள்ள காய்கறிகள், ஃப்ரூட்ஸு இதெல்லாம் சாப்பிடணும். ஸோ வாட்டர்மெலானில் பார்த்தீங்கன்னா வாட்டர் கண்டென்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு three to four litres of water வந்து குடிக்கணும். அது இன் எனி ஃபார்மில் இருக்கலாம். ஸோ வெஜிடபிளாக நீங்கள் சாப்பிடும்போது குக்கும்பரில் நிறைய வாட்டர் கண்டென்ட் இருக்குது. அப்புறம் டொமேட்டோ, ஸோ இதெல்லாம் வந்து மறக்காமல் எடுத்துக்கோங்க. ஸோ எனக்கு வந்து ஒரு சப்ளிமெண்ட் சொல்லியிருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா ஏஆர்ஜி நைன், அதாவது இதில் எல்ஆர்ஜி நைன்ற இது இருக்கிறதுனால இது நம்ம வாட்டர் கண்டென்ட் வந்து அம்னியோட்டிக் ஃப்ளூயிட் இன்க்ரீஸ் பண்ண ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் வந்து மொத்தம் பத்து பேக்கெட் வரும். ஒன்று வந்து ஃபைவ் கிராம்ஸ் கிட்டத்தட்ட இருக்கும். ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டென் ருபீஸ். ஸோ இதை வந்து நம்ம ஒரு கப் ஆஃப் வாட்டரில் வந்து ஒரு சாஷே ஆட் பண்ணிவிட்டு டூ டைம்ஸ் அ டே வந்து குடிக்கணும். குடித்தா வந்து நல்லா அம்னியோட்டிக் ஃப்ளூயிட் வந்து இம்ப்ரூவ் ஆகும்னாங்க. ஸோ எனக்கு நெக்ஸ்ட் ரிவ்யூ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ்த் ஆஃப் வந்து மே. ஸோ நான் அந்த ரிவ்யூ பார்த்துட்டு உங்ககிட்ட என்ன வாட்டர் கண்டென்ட் பற்றி சொல்கிறேன். Thanks for வாட்சிங் my video. Bye, stay hydrated mommies.